ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரமடைஞ்சார். வக்கரமடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி மூணாவது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசியும் பார்க்கறதுனால இந்த மூணு ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான தனுசு ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ரம். அதிசாரமாக குரு பகவான் வந்து கடகராசிக்கு வந்தார். திடீர்னு அங்கேருந்தே வக்ரம் அடைஞ்சு கடகராசிலேயே இருந்தார். இப்போ அப்படியே பின்னோக்கி மிதுன ராசிக்கு வர்றார். வக்ரத்திலேயே I think ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு அபூர்வமான நிகழ்வு நடக்கிறது. அப்போ இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் சுகாதிபதி, ஒன்று நாளுக்குடையவர். இவர் வந்து எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தில் வக்ரம் அடைகிறார், ஏழாம் இடத்துல. சாதாரணமாக குரு பகவான் வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தால் ரொம்ப விசேஷம், ஸ்தானபலம். எப்போவுமே பார்வை பலம், அவர் எங்கே இருந்தாலுமே ஸ்தானபலம் இல்லைனாலும் பார்வை பலம் ஒர்க் அவுட் ஆகும் எல்லாருக்கும். அதனால தான் எல்லா ஜீவராசிகளும் ஏதோ சம்பாதிச்சுக்கிட்டு ஏதோ போயிட்டுருக்கோம், கரெக்டாக? அந்த வகையில் இந்த ஏழாம் இடத்துல அவர் வக்கரம் அடையிறது சுமார் மத்தியமமான பலன். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைகிறார், சுகாதிபதி வக்கரம் அடைகிறார், சுகங்களை கொடுக்கக்கூடியவரே பலம் இழக்கிறார். உங்களாலே வந்து பலம் இல்லாமல் இருந்தார்னா கவலை என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அந்த வகையில் அதுவும் இருக்கிற இடம் வந்து ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல குரு இருந்தால் விசேஷமான அந்த ஏழாம் இடத்துல வக்கரம் அடைகிறார். முதல்ல வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. அதேமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள்ட்ட அனாவசியமான தர்க்கமெல்லாம் வேண்டாம், பேசுகிற வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருங்கோ, கனிவாக இருங்கோ, கடுமை வேண்டாம். உத்தியோகத்தில் சக நண்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து குத்து குத்துன்னு குத்துவாங்க, கவனமாக இருங்க. ஏன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேணும்ட்டே வம்புக்கு இழுப்பாங்க. இந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி வடிவேல் வந்து ஒரு ஒருத்தட்ட வந்து என்ன நீ என்ன பெரியாளா நீ என்ன பெரியாளான்னு சனம், கடைசியில் அவர் வந்து சிபிஐ ஆஃபீஸராக இருப்பார். அப்போ சில பேர் அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட வேணும்ட்டே வம்புக்கு இழுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், வேண்டாம் அப்படின்னு. பொறுத்தார் பூமி ஆழ்வார், அவ்வளோதான். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் பங்குதாரர்கள் பிரச்சனையை கிளப்புவாங்க. நான் வேணும்னா இந்த இதை விட்டு போகிறேன்ப்பாம்பாங்க. யோசிக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், நிதானமாக செயல்படணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா குரு வக்ரம் சுபக்கிரகம், அதுவும் உங்களுக்கு ராசிநாதன் சுகாதிபதி, அவர் வக்கரமாறார் அப்படிங்கும்போதே நீங்கள் வக்கரமாகக்கூடாது, நீங்கள் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும்.
இருந்தாலும் அந்த குருவோட பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். என்னென்னா ஐந்தாம் பார்வையாக உங்களது லாபஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். லாபஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தொழில் வியாபாரம் நல்லபடியாக போகும். சண்டை சச்சரவு இருக்குது, சக வியாபாரிகள்கிட்ட அப்புறம் இது இருக்குது, எல்லாம் இருந்தால் போட்டி பொறாமைகள் எல்லாம் இருந்தால் கூட நீங்கள் அதெல்லாம் அப்படியே ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அப்படியே போயின்னு இருப்பீங்க. அதுமாதிரி உத்தியோகத்துலையும் இப்படி தான். நான் தான் கவனமாக இருங்கண்ணே. கவனமாக இருந்து நம்ம ஒவ்வொருத்தனையும் அப்படியே ஹேண்டில் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நமக்கு வெற்றி தான். ஏன்னா நம்மளோட மோட்டிவ் லாபம் வரணும். என்ன லாபம்? உத்தியோகத்தில் உயர்வுகள். நம்ம அனாவசியமாக சண்டை கிண்டை போட்டுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மெமோ வாங்குறது அது இது லொட்டு லொசுக்கு அதுதான். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருக்கணும். அப்போ லாபம் கண்டிப்பாக வரும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட ஜென்மராசியை பார்க்குறார். அருமை. அதுதாங்க பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா ஒரு சுப கிரகம் ஜென்மராசியை பார்க்கறதுனாலே பெரிய பாக்கியம், சந்தோஷமான பாக்கியம். உடம்பு சும்மா தேஜஸாக இருக்கும். தினந்தோறும் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கோ, சூப்பர். ஓம் பூர்பவசுக தத்சவிர்வஞ்சம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நக பிரச்சோதயாத். அற்புதம். காயத்ரி மந்திரத்துக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு காயத்ரி மந்திரம் இருக்குது. ஆனால் இது வந்து காயத்ரி தேவிக்கு உண்டானது. ரொம்ப அற்புதம். காயத்ரி மந்திரம் சொல்லுங்கோ, தேஜஸ் இன்னும் விருத்தி அடையும், மனசு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய இடம். அந்த மூன்றாம் இடத்துல ராகு உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டுருக்காரு, ஒரு முயற்சிகளை கொடுத்துட்டுருக்காரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் அந்த ராகு இந்த குரு பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையான ரொம்ப அற்புதம். அதுவும் உங்களோட ராசிநாதன் சுகாதிபதி பார்க்குறார், ரொம்ப அற்புதம். அதுதான் சொன்னால் முயற்சிகள் எடுக்கணும். முயன்றால் வெற்றி, முயற்சி திருவினையாக்கும். எல்லாமே பாருங்கள், எல்லாம் பாசிட்டிவ் தான். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். எல்லாம் பாருங்கள், முயற்சின்னு வர இடத்துல எல்லாம் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் தான். அப்போ நம்ம இந்த முயற்சிகளை நம்ம எடுக்க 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 உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான ஒரு இது கிடைக்கும். அதுமாதிரி திருமணமாகாத குழந்தைகளுக்கு ஒரு திருமண யோகம் உண்டாகும். ரொம்ப நாளாக தட்டி போன வரன்கள் கூட டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். அதுக்காகவே கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு புனித யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கணும்னாலே ஒரு வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு பேக்கெட்லேயே இருக்கும். அற்புதம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் சித்தர் பெருமக்கள் வழிபாடு பண்ணணும். சித்தர்கள், அகத்தியர், நந்தீஸ்வரர், நிறைய சித்தர்கள் இருக்காங்க. ஏகப்பட்ட சித்தர்கள், மொத்தம் பதினெட்டு. அதுக்கப்புறம் வாழும் சித்தர்கள் நிறையா. அதுமாரி நம்மக்கிட்ட வாழ்ந்த சித்தர்களும் இருக்காங்க. மதுரை கிட்டக்க சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர், நிறைய ஒவ்வொரு இடத்துல இடைக்காடர், கேளக்கியர், ஒவ்வொருத்தர் நிறைய சுவாமிகள் இருக்கார், நிறைய சித்தர்கள், சித்தர் பெருமக்கள் ஏகப்பட்டவர்கள். அந்த சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கோ, மனசார தியானம் பண்ணுங்கோ. ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன், அஞ்சே நிமிஷம். நீங்கள் அதுக்கப்புறம் யோகா பண்ணுறது, மெடிடேஷன் அரை மணி நேரம் பண்ணுறது, அதெல்லாம் ஓகே, நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த பேரை சொல்லி நீங்கள் அழகாக சின்முத்திரையை வச்சுக்கிட்டு அழகாக அந்த சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கோ. மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணிங்கனாலே உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரகதியில் இருந்தாலும் அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.